மூட்டை தூக்கும் விவசாய கூலி அரசாங்கத்தை விடவும் தொல்லியல் துறையை விடவும் தமிழக வரலாற்றை விளக்கும் நாணயங்களையும் பொருட்களையும் வைத்துள்ளார் என்பது நம்மில் எவ்வளவு பேருக்கு தெரியும்? நமக்கு விருது வாங்கிய திரைப்படங்களின் கதைகள் தெரியும். பல விருதுகளை பறிகொடுத்த விவசாய கூலியின் கதை தெரியுமா? மனநிலை பாதிப்பால் தற்கொலைக்கு தூண்டப்பட்ட இவரை காப்பாற்றிய ஒரே மருத்துவர் இவரின் தொல்பொருள் தேடல் மட்டுமே. மனநிலை பாதிப்பின் துயரம் ஒருபுறம், இவரின் கண்டுபிடிப்பை தன்னுடையதாக காண்பித்து விருது பெற்ற துரோகம் மறுபுறம். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத விருது இவர்.
என் பேர் குமார். நான் வந்து எங்கள் ஊர் ஊரணித்தாங்கல். நான் வந்து விவசாயி கூலி தொழிலாளி, மூட்டை வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி போதெல்லாம் வந்து ஒரு நிலம் ஒன்று பட்டா மாற்றத்துக்கு போனோம். அங்கே போகும்போது தாலுகா ஆஃபீஸில் இந்த சொத்துக்கு உரிமையாளரை நீ உயிராக இருக்கிறன்னா உங்கள் மன்னர் வரைக்கும் ஐயாது இருக்குது, எல்லாம் வந்து இந்த சொத்துக்கோசம் ஆளுக்கு ஆள் பத்திரம் எடுத்துன்னு வந்து என் சொத்து உன் சொத்துன்றாங்க. நீ உயிராக இருக்கும்போது இந்த எழுதி படிக்க தெரியாத ஆள் நீ முழுமையாக இந்த நிலத்தினுடைய வில்லங்கத்தை கரெக்டாக எடுத்து ரீச் பண்ணியிருக்கிற. அதனால் நீ வந்து பரம்பரை நாணயம் கண்டுபிடிக்க முடியும். இது Gingee தாலுகா ஆஃபீஸில் தாசில்தார் அவர் ஐயா அவர்கள் அதுமாரி கேட்டாங்க. கேட்கும்போது ஐயா எனக்கு அதெல்லாம் தெரியாது, எங்கள் பூர்வீக சொத்து எங்கள் தாத்தாலேருந்து நடைமுறையில் இருக்கிறோம். சரிப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒரு நாணயம் கண்டுபிடிச்சிட்டு உங்கள் பூர்வீக சொத்து மொத்தத்தையும் கேளு, உங்கள் சொத்து ஏராளமான சொத்து இருந்திருக்கும். ஐயா என்ன ஒன்றும் புரியாது ஐயா, எங்களுக்கு என் பேருக்கு பட்டா மாற்றி கொடுங்கன்னு கேட்டேன். இல்லைப்பா நீ கண்டுபிடி, உன்னால் முடியும்னாப்புல. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்து அன்றைக்கி நைட்டுக்கு வீட்டில் வந்து எங்கள் தாத்தா அவங்களாம் நினச்சி எங்கள் வீட்டில் படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு தான் அப்படியே மனநலம் பாய்ச்சி மாரி அப்படியே காலில் ஏழை அப்படியே மின்னல் மாரி கரண்ட்டு உச்சி மண்டைக்கு ஏறுற மாரி தெரிஞ்சிச்சு. ஏறந்தும் அப்படியே நம்ம புத்தி மாறி போச்சு. மாறி அந்த போன பிரிவில் நம்ம எம்மா பொன் பொருள் வச்சுருந்தோம், சொத்து பத்து இருந்தது, இதெல்லாம் ஞாபகம் திரும்ப ஆரம்பிச்சு. நான் ஆவாசமாக அது காலில் விழுந்து அழுவுற மாரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடக்குது. நடு ரோட்டில் தீ மூட்டி அகினியில் இறங்க போகிறேன், நிர்மாணமாக போகிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு போய் இறங்கும் போது இதான் வா உங்க பூர்வீகங்க தான் நம்மளை ஆஞ்சநேயர் வர சொன்னார் கோயிலுக்கு, உன்னை காப்பாற்றுறா வா உங்கள் பூர்வீகன்னு சொல்லிட்டு. அது சரி அந்த ஞாபகம் வந்து நான் அந்த கோயில் சுற்ற ஆரம்பிச்சேன். டெய்லியும் இங்கேருந்து நாலு மணிக்கு மூணு மணிக்கு கிளம்பி கோட்டைக்கு போய் சைக்கிள்லேயே தான் போவேன். சைக்கிள்லேயே போய் அந்த ஆஞ்சநேயருக்கு தண்ணியெல்லாம் மொண்டு கொடுத்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு திருப்பி எப்போதும் போல் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு இட்டுன்னு போயிடுவேன். அப்போ பசங்களாம் எல்கேஜி யூகேஜி தான் படிக்கிறாங்க. போய் போய் இதேமாரி வந்து டெய்லியும் போவேன். டெய்லியும் சாமி கும்பிட்டு ஓடி வந்துடுவேன். வந்து அதுமாரி போயிருக்கும்போது நம்ம சும்மா சுற்றின்னு இருந்தால் இந்த காயின்லாம் கண்டுபிடிக்க முடியாது சொல்லிட்டு ஒரு நாள் ஆஞ்சநேயர் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீ தெய்வம்ன்ற ஒரு கல்லாக இருக்கிற, நீ கல்லாக இருக்கிற உன்னை நாங்கள் வந்து சுற்றினோம், நான் எப்படி உங்களை தெய்வத்தை நினைவித்துன்னு சொல்லிட்டு நானே எனக்கு கண்ணுக்கு தெமட்டினா தான் நான் உன்னை நம்புவேன், இல்லைன்னா அங்கே கிடக்கிற முள்ளுலாம் வாரி போட்டு உன்னை கொளுத்தி போடுவேன், முகம் தெரியாத அளவுக்கு திட்டிட்டு வந்துட்டேன். அது ஒரு பக்கம் ஒரு கடவுள் காப்பாற்றுறாரு, ஒரு பக்கம் அழிக்க பார்க்குறாரு. கிணத்துல போய் உயிந்து சாவு, நெருப்பில் உயிந்து போய் சாவுன்னு ஒரு பக்கம் அழிக்கிறதுக்கு இட்டும் போது, ஒரு பக்கம் காப்பாற்றுறதுக்கு இழுக்குது. நம்மளுக்கு இந்த சூழ்நிலை நம்மளுக்கு நல்லா புரியுது. இருந்தாலும் என்னதான் நடக்குதோ பாப்போண்டான்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கினே போயின்னு இருக்கிறேன். அதேமாரி ஒரு மூணு நாள் சென்று கரெக்டாக நான் நான் இங்கேருந்து நாலு மணிக்கு வெடிகாலம் நாலு மணிக்கு போகிறேன். போய் அங்கே பல்லு விளக்குன்னு அந்த பாறைங்க மேலே உக்காந்துருந்தேன். உட்காந்துன்னு இருக்கும்போது அந்த நாணயம் கீழே பச்சை பச்சைன்னு கிடக்குது. சரி ஏதோ கல்லாக ஒன்றான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா வெயிட்டாக இருக்குது. கீழே தீத்தி பார்த்தா மினு மினுன்னு இருக்குது. இது தங்கமாக செம்பந்தேன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அந்த உப்பு புளியெலாம் போட்டு தேய்ச்சி பார்த்தா ஒரு பக்கம் ஆஞ்சநேயர், ஒரு பக்கம் டேட்டு. ஆமாம், ஆஞ்சநேயர் டேட்டு. இது இதுனா தெய்வ முத்திரை கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிச்சான்னு சொல்லிட்டு நான் அதை பாக்கெட்டில் வச்சு நான் திருப்பி எப்போதும் போல் மூட்டை வேலைக்கு போயிட்டேன். போயிட்டு அந்த நெல் வியாபாரி பக்கத்தில் இவர் தினமலர் ஆஃபீஸு சரவணன் என்பவர் பத்திரிகையாளராக இருப்பார். அப்புறம் அந்த நெல் மண்டி வியாபாரி என்ன பண்ணார், அவங்க கிட்ட கொண்டு காமிச்சு அவர் என்ன பண்ணார், தொழில்துறை ஃபோன் பண்ணி இதுமாரி நாணயம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் போட்டதே எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு வாரம் சென்று ஒருத்தர் இதேமாரி ஒரு கணக்கு போல் ஒருத்தர் பார்த்துட்டு கொண்டாந்து கொடுத்தாரு பேப்பர். இந்த நாணயம் இது வரைக்கும் செஞ்சியில் இந்த மன்னருங்க வெளியிட்ட நாணயம் இது வரைக்கும் கிடைக்கல, இது ஆஞ்சநேயர் முத்திரை போட்டு ஏதோ அந்த பக்தர்கிட்ட கிடச்சிக்குது என்று நியூஸ் போட்டுருந்தாங்க. அப்புறம் தொடர்ந்து சரி இது ஆஞ்சநேயர் முப்பந்த படம் வருதுன்னா ஒன்று இருக்கிற தெய்வங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் டெய்லியும் தேட வேண்டியதாக ஆயிடுச்சு. டெய்லியும் ஒரு ரெண்டு மணி நேரம் தேடுவேன், இல்லை மூட்டை வேலைக்கு விட்டுவேன், இல்லைன்னா பசங்களை இட்டுன்னு ஸ்கூலுக்கு கூட வந்துடுவேன். இப்படி தேட தேட ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கிடைக்கும். இப்படியே சேகரிக்கும் வந்தால் இது வரைக்கும் எட்நூற்றி அறுபது எடுத்துருக்குறேன். எல்லாம் இப்போ இந்த நாணயம் கீணயமே எல்லாமே அது பிற்பாடு தான் தேட ஆரம்பித்தேன். அப்படியே கிடச்சிக்கினே இருக்குது. போன வாரம் கூட ஒரு நாணயம் எடுத்துன்னு வந்தேன். முடியல, மோடு பல்ல ஏற முடியல.
இப்படின்னு வரும்போது எழுநூற்றி இருபத்தஞ்சிலேருந்து மூவாயிரத்தி முந்நூற்றி மூணு வரைக்கும் டேட்டில் கிடைக்குது. அதில் தமிழில் புதுச்சேரி வருது, நான் வருது, வேணு வருது, சான்னு வருது, நான் வருது. அந்த நான் வர்றதுக்கு பின்னாடி ஒரு வண்டு ஒன்று வருது படம் போட்டு. இதுமாரி பல்வேறு வகையான நாணயங்கள் எங்கள்கிட்ட கிடைக்குது. யானை, குதிரை, மீன், நண்டு எல்லா முத்திரையிலும் அந்த நாணயம் கிடைக்குது. அதிகமாக ராமர் வில்லு கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. நாமம் போட்டு சங்கு சக்கரம் போட்டு இருக்குது. அந்த நாமத்துக்கு முன்னாடி அம்மன் படம் வருது. முன் பக்கம் நாமன்னா பின்னாடி பக்கம் அம்மன் படம் போட்டு தான் வருது. ஈஸ்வரன் இப்படி ஒரு காலை தொங்கி விட்டுங்கிற மாரி இது போல் காட்சிகள் இருக்குது. இன்றைக்கும் போனாலும் தேடும் போது டெய்லி ஏதாவது ஒரு பலப்பம், ஏதாவது நாணயம், ஏதாவது முந்தா நாள் கூட ஒரு நாணயம் ஒன்று எடுத்துன்னு வந்தேன். செம்பு தான் கிடச்சிது. இந்த நாயக்கருங்க ஆட்சி இது வரைக்கும் யாரும் விளம்பரம் இன்னும் செஞ்சு வரலாறு முழுசாக தெரியாது, தொழில் துறையை தெனாரிங்க. ஆனால் இந்த coin வந்து இது வரைக்கும் யாரும் இவ்வளோதான்ன்றது இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியல. நிறையா இருக்குது. நம்ம ஏதோ தேஞ்சி போன வழியில் போய் ஏதோ எடுத்துன்னு இருக்கிறோம். நம்ம வந்து தேஞ்சி பாதையில் மட்டும் தான் எடுக்கிறோம். இன்னும் அந்த பில்லு மேலே போதாருங்களா காட்டுங்களா ஒன்றும் எவ்வளோ கிடக்குது. ஆனால் காடு மலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதேமாரி உரல் எப்படியும் ஒரு ஆயிரம் உரலுக்கு கணக்கெடுக்கலாம். ஆளுங்க அங்கங்கே தானியம் இடித்து சாப்பிட்டுக்கின்னு அந்த கட்டுமான வேலை செய்யும்போது தானியம் அப்போ ஏன் மிஷின்லாம் கிடையாது, தானியம் இடித்து தான் சாப்பிடணும். அதாவது உழக்கு, கஞ்சா பிடிக்கிற உழக்கு, அவங்க கையாண்ட பொருள் சிற்ப கலைகள் என்னென்ன கிடைச்சதோ அங்கே கிடைக்கிற சிறிய துரும்பாக இருந்தாலும் சேகரித்த கஞ்சா பிடிக்கிற உழக்கு, கோடாலி கல், அந்த பேரிங்கு பயன்படுத்துகிற ஈய குண்டுங்க, இன்னும் அந்த மெட்டிங்க, சின்ன சின்ன மணிங்க, அவங்க கயிற்றுல அணிகிற மணிங்க, அது மாதிரிலாம் மணிங்கெல்லாம் நிறைய எடுத்து எல்லாமே ஆயிரம் பொற்காசு கண்டுபிடிங்கங்கிறாங்க ஆர்வமாக ரிப்போர்ட்டருங்களாம். எல்லாம் செல்ல போல மாரி வச்சுக்கிறாங்க. என்ன இங்கே தடயங்களும் வந்து செஞ்சியில் தொழில்துறையில முடியாது, இன்னும் ஒன்றால் மட்டும்தான் முடியும் முடியுது. அதே உன் கண்ணுக்கு மட்டும்தான் கிடைக்குது. நான் ஆர்வமாக பேசிக்கிறோம். அதிகமாக பத்திரிக்கைக்காரங்க தான். பத்திரிக்கைக்காரங்க எல்லாமே ஊக்கம், தைரியம். எதை செஞ்சாலும் தைரியமாக செய்யும். எதாக இருந்தாலும் எங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, எதை கிடைச்சாலும் என்கிட்ட சொல்லு. உபகாரம் வச்சுக்கின்னு போய் நம்ம புதையல் தேடுற எண்ணமெல்லாம் நமக்கு இல்லை. தடைகளை ஏதோ நம்ம தேய்மான இடத்துல போகிறோம், இதை எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும், பிள்ளைங்களுக்கு அதை விற்று எதனா பணம் சேர்க்கணுன்றது எண்ணம் சத்தியமே கிடையாது. கிடைச்சது முதல்ல கிடைச்சது தெய்வீகமாகுது, ஆஞ்சநேயர் கிடைக்கிறாரு. சரி, இன்னும் நம்ம எத்தனையோ கடவுள் இருக்கிறாரு கோட்டை உள்ள. இப்போ இந்த தூணுங்களை போய் பார்த்தோன்னா சித்திரம் ஏகப்பட்ட கடவுள் இருக்கிறாங்க. இன்னும் அது மேலே இன்னும் எது எத்தனை சித்திரம் இருக்குது.
எனக்கு நான் எடுக்கிறது பூரா எனக்கு பிடிக்கும் தான். எனக்கு அது ஒன்று கிடைக்கும் போது எனக்கு ஒரு ஆயிரம் பழம் கொடுத்த மாரி இருக்கும். ஒரு coin கண்ணால் க பார்த்துட்டு இப்போ கண்ணால் பார்த்துட்டாலுமே எனக்கு வந்து அங்கே ஒரு யானை பழம் வர மாரி இருக்கும். யானை பழம் எனக்கு வந்த மாரி இருக்கும். அந்த coin நான் தொடறதுக்குள்ளேயே தேடினே போகும்போது ஒன்று கீழே கிடக்குதுன்னு தெரிஞ்சாக்கா சரி இன்னைக்கு வந்ததுக்கு நம்மளுக்கு ஒரு பலன் கிடச்சிச்சின்ற மாதிரி எனக்கு ஆர்வம். வேறு வந்து வேறு தான் போட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு. போன மாதம் ஒன்று ஃபோன் போட்டார், உஷாராக வச்சுன்னு இருப்பா, அதெல்லாம் விலை மதிக்க முடியாத பொருள். புதையல் பதவியெல்லாம் எல்லாம் நிறைய எடுத்துருக்குறாங்க. அதை யார் காட்டுறாங்க? ஏர் ஓட்டும் போது கிளம்பியிருக்கு, அவங்க வாரி போனாங்க, இவங்க வாரி போனாங்க. எண்பதெல்லாம் கூட ஒருத்தர் கிடச்சிக்குது. எண்பதில் ஏர் ஓட்டும் போது ஒருத்தர் கிடச்சிட்டு இருக்குது. கலப்பையால் ஏர் ஓட்டும் போது பானையாட கிடச்சிதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. யானை கட்டின சங்கிலி கிடச்சிது, தங்கத்தால் சிலை கிடச்சிது சொல்லுவாங்களோசம் நமக்கு அப்போல்லாம் நம்ம அந்த ஆர்வம் கிடையாது. எனக்கு இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து தான் அந்த ஆர்வம். அதுக்கு முன்னே இதை பற்றி எதுவும் தெரியாது. அதான் ரெண்டாயிரத்தி நாலில் டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதி அவங்க கேள்வி கேட்குறாங்க தாலுக்கா ஆஃபீஸில். ஏழில் தான் அந்த பொருளே கிடைக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு தான். இது வரைக்கும் தேடுறேன், அடையாளம் தெரியல. இந்த பொருள் இப்படி தான் இருக்குன்னு அடையாளம் தெரியாது.
நான் வந்து அவரோட அண்ணி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு. இப்போ காலு கை வராமல் அது கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். நடக்க முடியாமல் இருக்கிறாரு. நல்லா வேலைக்கு போய்க்கின்னு இருந்தவர் தான். இது மாதிரி இதெல்லாம் இருக்குதுன்னு எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு நிறைய பேர் வந்து பார்த்துருக்குறாங்க இது வரைக்கும். ஆரம்பத்தில் வந்து அப்படியே மென்டல் மாதிரி ஆயிட்டார். மென்டல் மாதிரி ஆயிட்ட உடனே ரொம்ப வீட்டில் இருந்து துணிமணி எல்லாம் நிர்மாணமாக கூட போயிட்டார். நிர்மாணமாக போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் பிடிச்சி கிடிச்சி கட்டி போட்டு வச்சு அதுக்கப்புறம் செஞ்சியில் போயிட்டு ஒரு பத்து வருஷமாட்டம் இருந்தாங்க குடும்பம். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சார். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே எல்லாம் பார்த்து கீத்து சரியாயிட்டார்.
இது வரைக்கும் அவங்க அரசாங்கத்துக்கும் இது எல்லாம் இது கண்டுக்கிறதே கிடையாது. அரசாங்கம்லாம் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நியூஸ் பேப்பரு அப்பப்போ செய்தி போடுறாங்க, வராங்க. அவன் இப்போ கூட சமீபத்தில் இந்த மதிப்பீடு போகிறதுக்கு திண்டிவனத்துலேருந்து வந்தாங்க. திண்டிவனத்துலேருந்து சப் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்தேன்னு சொன்னாங்க. அவங்ககிட்டயே எடுத்து காமிச்சேன். இப்போ உங்ககிட்ட கொடுத்தேன்னா அந்த போட்டாவை கொடுத்தா அவங்க போட்டோ எடுத்து கேட்க கேட்குறாங்க. தொல்லியத்துறைன்னு சொல்லிட்டு திருக்கோயிலிருந்து ஒருத்தர் நான் தொ தொல்லியத்துறை என்கிட்ட ஒப்பாடி, நான் எங்கள் ஆஃபீஸில் இருந்து ஒப்படைச்சிறேன். அதெல்லாம் நீ ஆஃபீஸருன்னு சொன்னால் நான் ஒன்றா நம்பத்துக்கு நான் தயாராக இல்லை. ஒருத்தர் பிஜேபிக்கார் விழுப்புரத்துலேருந்து கார் எடுத்துன்னு வந்தார். இந்த காயின்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, இப்படி இப்படின்ட்டு அவர் வந்து பேட்டி எடுக்க இதை பார்க்கறதுக்கு வந்தவர். இதில் ஒரு ரெண்டு எடுத்து சோப்பில் போடலான்னு விட்றாரு. இப்படி பார்த்தோன்னே இப்படி விட்டார், பிடிங்கின்னு அசிங்கமாக திட்டான்னு. இதெல்லாம் ஒரு தொழிலாயா? எதுக்கு நான் பார்க்க வரீங்க ரைட்டு, இதை ரெண்டு நீ எடுத்து போட்டு போனால் நான் ரெண்டு எடுக்கிறதுக்கு நான் எத்தனை நாள் வாய் போடுறேன் இந்த வெயிலில் போய். வீட்டில் என்ன பைத்தியக்கார நாட்டம் ஏதோ போய் தேடுறான், ஏதோ பொறிக்காந்து வைக்கிறான், ஏன்னா காசுன்னு கொண்டாந்து வைக்கிறான் ஏன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. பைத்தியக்காரன் என்னென்ன கொண்டாந்து வைக்கிறான். வீட்லேயே எங்கள் பசங்களும் இது என்னன்னு டச் பண்ண மாட்டாங்க. என்னோடய ஆசை என்ன, இப்போ பொருளை பக்கம் கண்டுபிடிக்கிறோம், இது பாதுகாக்கணும். இதை வரவங்க இது ஆர்வமாக அதை வரீங்க. நம்ம ஸ்கூல் பசங்களாம் கூட வந்து இதுமாரி ஜெராக்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இப்போ காலேஜில் கொண்டு போய் வைக்கிறோம். அங்கே படிக்கிற காலேஜ் படிக்கிறப்ப எல்லாம் டீச்சருங்க படிக்கிறவங்க, லேடிஸுங்க, அவங்க பார்த்துட்டு எல்லாமே ஆர்வமாக வந்து எல்லாம் இது வரைக்கும் முதல் சீன் போடும்போது எட்நூறு பேர் பார்த்ததுன்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனலில் எட்நூறுபா பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்து சொல்லிக்கிறாங்கன்னு வந்து சொல்லிட்டு எனக்கு தெரியாது. நமக்கு நம்ம வந்து டச்சு செல்லும் வச்சில்ல, பசங்களும் சொல்ல மாட்டானுங்க, போட்டுக்கிறாங்கன்னு காட்ட மாட்டாங்க.
நான் கௌ- என் பேர் வந்து கௌதம். நான் வந்து இப்போ எம்சிஏ முடிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இது மாதிரி coins நிறைய கலெக்ட் பண்ணியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை வச்சு நான் ஒரு ஆப் ஒன்று டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இப்போ டோட்டலாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் சம்திங் coins கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த காயின்ஸை பார்த்தீங்கன்னா நான் செப்பரேட்டாக ஒரு ஒரு காயினும் நான் ஃபோட்டோ எடுத்து அதை அதோட டீட்டெயில் ஃபுல்லாத்தையும் நான் என்ட்ரு பண்ணி நிறைய பேருக்கு அதை யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை பார்க்குற மாதிரி டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஊரில் இதை பற்றி நிறைய நல்லா தான் பேசுவாங்க. இது மாதிரி நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இது பண்ணுவாங்க. பட் எனக்கு பிடிக்கும். பட் ஒரு டைம் நானும் சொல்லியிருக்கேன், ஏன் உனக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய இது பண்ணியிருக்கேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய நிறைய பேர் என்கிட்ட கேட்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா இது மாதிரி பண்ணியிருக்காரு, இவ்வளோ இது இது பண்ணியிருக்காரு, அப்பா நிறைய இது மாதிரி coin கண்டுபிடிச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் எனக்கு காலேஜ் படிக்கும் போது நான் நிறைய ஆப்லாம் நிறைய எங்கள் காலேஜோட நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருக்கேன். எங்கள் காலேஜுக்கு ஒரு வெப்சைட் மாதிரி நான் நானே டெவலப் பண்ணியிருக்கேன். அதை பேஸ் பண்ணி எனக்கு இது மாதிரி ஒரு ஆப் கண்டுபிடிக்கலாம், நம்ம coins ஃபுல்லாத்தையும் தனியாக ஒரு ஆப்பாக டெவலப் பண்ணி மற்றவங்க எல்லாருக்கும் நம்ம பார்க்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு ஐடியா வச்சுருக்கேன். நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ முடிச்சிருக்கேன் எம்சிஏ. பட் நான் இன்னும் வேறு ஐடி ஃபீல்டுக்கு எதுவும் நான் இன்னும் போகல. நான் இங்கே விக்ரவாண்டி டோலில் ஃபாஸ்டேக்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. பட் எனக்கு ஐடியா இருக்குது, ஃபேமிலி சுச்சுவேஷனால என்னால் ஐடி ஃபீல்டு சைடு போக முடியல. நான்.
இன்னைக்கு வரைக்கும் தினமலர் ஆஃபீஸில் இந்த நாணயத்தை இது வரைக்கும் ரெண்டு தடவை போய்க்குது. தட்டாஞ்சாவடி நேரடியாக போயிருக்கு. கிருஷ்ணமூர்த்தின்றவாரு ஒன்றும் முடியல. இந்த தங்க coin மட்டும் வாங்கின்னு போய் அவார்டு வாங்கின்னு வந்துட்டார் டெல்லியில். தொ தொல்காப்ப விருது வாங்கினார். என்கிட்ட இந்த coin எடுத்துமே இது இருபத்தி மூணு தங்க coin கொண்டு வந்து கொடுத்தேன். போட்டோ எடுத்து அவர் ஓனர் காட்டினார். அவர் டெல்லி போனார், தொல்காப்பியா விருது வாங்கினார். வந்து ஒரு மூணு மாதம் கூட இல்லை இறந்துட்டார். வருத்தம் என்ன பண்ண, வருத்தப்பட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம அவர் போய் என்ன கேட்குறது? அவர் பேப்பர் பத்திரிக்கையாளர், தொழில்துறை, சென்னை தமிழ்நாட்டுக்கு காயினுக்கு அவர் தான் தலைவர், தென்னிந்தியாவுக்கு அவர் தான் தலைவர், coin மதிப்பீடு செய்கிறவர் கிருஷ்ணமூர்த்தி தினமலர் ஓனர். அவர்கிட்ட நம்ம எப்படி பேச முடியுமா? அவர்கிட்ட நெருங்குறது பெரிய விஷயம். முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட இருக்குது வெள்ளைக்காரந்து இருக்குது, மன்னர்த்து இருக்குது, நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கின பிற்பாடு அந்த coin ஒரு வழக்கு இருக்குது, அதே ரூபா நோட்டுங்களும் இருக்குது. இன்னும் தேடிட்டு தான் இருக்குது. ஆயிரம் காசு கண்டுபிடிக்கணும்னு ஒரு வைராக்கியத்தோட இருக்கிறேன். அதான் உடம்பு சரியில்லை, நடக்க முடியாத ஆயிடுச்சு. இல்லைனாக்கா தேடணும்னா மோடு பள்ளமாக கல்லுலாம் ஏறணும். கவர்மெண்ட்டு தொழில்துறையோ எனக்கு நம்மளுக்கு எதனா அவார்டு விருது கொடுப்பாங்கன்றது எண்ணம் எனக்கு கிடையாது. இதே நீங்கள் வரீங்க, உங்கள் சந்தோஷத்துக்கு தேவை போகிறீங்க, நீங்கள் எடுத்து தேவை போகிறீங்க, இன்னும் ஆயிரம் பேர் பார்ப்பாங்க, அவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இப்படி ஒரு பணம் இருந்ததா Gingee யில், இப்படி ஒரு நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பணம் இருந்ததா? இதெல்லாம் விலை மதிக்க முடியாத பொருள். இதை நம்ம விற்று நம்ம என்ன போகிற போகிறோம்? பணம் தான் பணமாக ஆகிட்டா அழிஞ்சு போடும். இந்த பணம் இருந்தாலும் இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு பணம் இருக்குதுன்றதாக இருக்குது. மீதி மீதி இப்போ இருக்கிற பணம் இருந்தால் டக்கு டக்கு நம்ம செலவு பண்ணிடலாம், எது வேணாலும் செஞ்சிடலாம். ஆனால் இது வந்து ஏதோ கேட்குறவங்களுக்கு செல்லாது, இதெல்லாம் பழமையானது, விலை மதிக்க முடியாத பொருள், இன்னும் நம்ம ஏதோ கண் தொடப்பு மாரி நம்ம வச்சுக்கின்னு இருக்கலாம். ஏதோ நம்மக்கிட்ட இருக்கிற வரையும் இருக்குது. வெளியில் போச்சுன்னா நம்ம அதை திருப்பி கொண்டு வர முடியுமா? இது அரசாங்கத்துக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு தடயம்னு என்று இருக்குதுன்றது கண்டுபிடிக்கிறது அவங்கவுங்க திறமையில தான் கண்டுபிடிக்கிறாங்க. இது இருக்கணும்னு ஊக்கம் கொடுக்கறது வந்து பத்திரிகையாளர்களோ அரசாங்கம் தான் ஊக்கம் கொடுக்கணும். ஊக்கம் கொடுத்தா தான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பாக அந்த தடயங்களை தேடுவாங்க, கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் போகும்.